அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எலெக்ஷன்ல நிக்கணும் அப்படின்னு சொன்னா உங்க பேர்ல ஏதாவது ஒரு சொத்து இருக்கும், அசட்ஸ் ஏதாவது இருக்கலாம், அசைகிற சொத்தா கூட இருக்கலாம். அவர் தேர்தலை நிற்பதற்கான வாய்ப்புகள் இல்ல. ஒரே ஒரு வீடு தான் இருக்கு. அந்த வீடும் வந்து காமராஜர் பேர்ல இல்ல. அந்த அடிப்படையில இவருக்கு சொத்தே இல்லை, என்ன பண்ண முடியும்? அப்ப முத்துராமலிங்க தேவர் வந்து தனக்கு சொந்தமான ரெண்டு ஆட்டை காமராஜரோட சொந்தம்னு சொல்லி நகராட்சியில வரி கட்டி அந்த வரி ரசீதை வைத்து தேர்தலில் நிற்பதற்கு தமிழ்நாட்டில் சுதந்திரம் அடைந்த பிறகு நடத்தப்பட்ட முதல் துப்பாக்கி சூடு சம்பவம் கீழத்தூவல் சம்பவம் தான்.
காமராஜருக்கு.
அழிக்க முடியாத கரை, ரத்தக்கரை. அந்த மக்கள் வந்து ஆதரவு இல்லாம அங்க வந்து கதறாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல.
ஓகே,
சரியாக ஒரு பதினோரு மணி இருக்கும், துப்பாக்கி சத்தம் மட்டும் கேக்குது, ஆறு குண்டு சத்தம் கேக்குது. ஆனால் கூட்டு போனாலும் அஞ்சு பேர் தான்.
அஞ்சு பேரு.
அந்த அஞ்சு பேரை ஏன் சுட்டு கொன்னாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் எந்த ரெக்கார்டும் கிடையாது. தேவருடைய செல்வாக்கை குறைப்பதற்காக, கலவரங்களில் ஈடுபடுகிற எல்லா கலவரங்களும் அடக்குவதற்காக போலீஸ் யார வேணா சுட்டுக் கொல்லும். யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில தேவர் கைது செய்யப்படுறார். ஏன் கைது செய்யப்படுறார் அப்படின்னா மிகப்பெரிய ட்விஸ்டுங்க, சினிமாவையெல்லாம் மிஞ்சுகிற ட்விஸ்ட். கேப்டன் பிரபாகரன் ஒரு படம் பாத்தீங்களா நீங்க?
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர், எழுத்தாளர், ஆவணப்பட இயக்குனர் திருமிகு கோடாங்கி அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது தமிழ்நாட்டுல வந்து தேவர் வெர்சஸ் காமராஜருங்கிற ஒரு ஃபைட்டு போய்கிட்டே இருக்கும். அது இணையத்திலையும் போகும், பொது வெளியிலையும் போகும். உண்மையாலுமே ரெண்டு பேரும் அப்படிதான் இருந்தாங்களா சார்? குறிப்பா இன்னொரு இன்னொரு சில பேர் சொல்றாங்க காமராஜர் ஜெயிப்பதற்கு தேவர் தான் காரணம்னு சொல்றாங்க. அந்த காமராஜருக்கும் தேவருக்குமான அந்த உரையாடல்கள் அதை பத்தி எதுவும் சொல்ல முடியுமா சார்?
இல்ல, ஆக்சுவலா என்னன்னா அந்த காலகட்டத்துல வந்து ஆஹ், காங்கிரஸ் கட்சியில காமராஜர் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கார், காமராஜர் இருக்காரு. அப்ப விருதுநகர்ல அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம், யார விருதுநகர் நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தேவர் தான் ரெஃபர் பண்றாரு.
ஓ,
துடிப்பான ஒரு இளைஞரா இருக்கிறாரு, நம்ம இவரை பயன்படுத்துவோம், காங்கிரஸ்ல இருக்காரு, இவரை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லும் போது அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எலெக்ஷன்ல நிக்கணும் அப்படின்னு சொன்னா உங்க பேர்ல ஏதாவது ஒரு சொத்து இருக்கணும்.
அப்போ தேவர் காங்கிரஸ்ல இருக்காரு. ஓ,
அது வீடா இருக்கலாம், அசட்ஸ் ஏதாவது இருக்கலாம், அசைகிற சொத்தா கூட இருக்கலாம்.
ம்,
அசைகிற சொத்துன்னா ஆடு மாடு இந்த மாதிரி எது ஒன்னா இருக்கலாம். ஆனா இந்த சொத்துக்கு நீங்க வந்து நகராட்சியில போய் வரி கட்டணும்.
வரி கட்டி இருக்கணும்,
வரி கட்டி அந்த வரி ரசீதை கொண்டு போய் நீங்க வந்து முனிசிபல்ல கொடுத்தீங்கன்னா அப்ப நீங்க தேர்தலில் நிற்பதற்கு உங்களுக்கு, ஜில்லா தேர்தல் நிற்பதற்கு உங்களுக்கு அனுமதி கொடுப்பாங்க.
அனுமதி.
ஆனால் தேவ தேவர் வந்து அவரை ரெஃபர் பண்ணா கூட அவர் தேர்தலை நிற்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரே ஒரு வீடு தான் இருக்கு. அந்த வீடும் வந்து காமராஜர் பேர்ல இல்லை, அது வந்து அவங்க அம்மா பேர்ல இருக்கு.
ஓகே,
அங்க போய் கேக்குறாங்க, நீங்க மாதிரி உங்க பையனுக்கு சீட் கொடுக்குறாங்க, எலெக்ஷன்ல நின்ன நிப்பாரு, அதனால இந்த இந்த வீட்டை அவர் பேருக்கு மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அங்க மறுக்கப்படுகிறது. காரணம் என்னன்னா அவருக்கு ஒரு தங்கை இருக்காங்க, குடும்ப சூழ்நிலை, அப்பெல்லாம் அரசியல் என்பது என்ன தெரியுமா, இன்னைக்கு வந்து அரசியல்ல போனா சம்பாதிக்கிறாங்கன்னு, அன்னைக்கெல்லாம் அரசியல்ல போறாங்கன்னாவே நம்ம கை காசை செலவு பண்ணணும்.
ஓகே
அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும் போது இல்ல ஒண்ணு வருமானத்துக்கு இருக்கிற ஒரே விஷயம் இது மட்டும்தான், இதையும் அங்க கொடுத்துட்டு நாம வந்து நாங்க ரோட்ல நிக்க முடியாதுன்னு மறுத்து விட்டதாக ஒரு தகவல்.
ஓகே.
அந்த அடிப்படையில இவருக்கு சொத்தே இல்லை, என்ன பண்ண முடியும்? அப்ப தேர்தலில் நிற்பதற்கு சீட்டு கிடைச்சிருச்சு. அந்த சூழ்நிலையில தான் முத்துராமலிங்க தேவர் வந்து தனக்கு சொந்தமான ரெண்டு ஆடு, ரெண்டு ஆட்டை இவருக்கு சொந்தம்னு சொல்லி, யாருக்கு, காமராஜரோட சொந்தம்னு சொல்லி நகராட்சியில வரி கட்டி அந்த வரி ரசீதை வைத்து தேர்தலிலே நிற்கிற நிற்பதற்கு ஒரு விஷயங்கள் நடக்குது.
காமராஜருக்கு. ஓகே.
அந்த அடிப்படையில் அவர் தேர்தல் நிற்கிறாரு, ஜெயிக்கிறாரு. அதுதான் அவருடைய தொடக்கம்.
மாவட்ட தேர்தல்,
மாவட்ட தேர்தல காங்கிரஸ்க்கான அந்த பதவிக்கான தொடக்கம். அந்த அடிப்படையில வரார். அப்படியே படிப்படியா வராங்க, அடுத்தடுத்து வளர ஆரம்பிக்கிறாங்க. வளர ஆரம்பிச்ச பிறகு ரெண்டு பேருடைய செல்வாக்கும், தேவர் ஏற்கனவே தலைவராக இருக்கிறாரு, இவர் அப்பதான் படிப்படியா வளர்றாரு.
செல்வாக்குள்ள தலைவர்.
ஒரு காலகட்டத்துக்கு பிறகு சில முரண்பாடுகள் இவங்களுக்குள்ள ஏற்படுது. ஏன்னா இவர் அடுத்தடுத்து பதவிகளுக்கு வந்துடுறாரு. காமராஜர் தன்னுடைய செயல்பாடுகள்ல பல விஷயங்கள் வந்துடுறாரு. அந்த முரண்களின் அடிப்படையில சில விஷயங்கள் வந்து ஒத்து போகல.
ஓகே
ஒத்து போகலன்னு சூழ்நிலை வரும்போது எல்லா மக்களும் யூஸ்வலாவே உங்களுக்கு தென் மாவட்டங்கள்ல எல்லா இடங்களும் இன்னைக்கும் இருக்கு. இன்னைக்கும் வந்து சாதி ரீதியா பல்வேறு விஷயங்களை பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில பார்க்கும்போது இவங்களுக்குள்ள போட்டி பொறாமை இல்லாம இருந்தா கூட கீழே இருக்கிறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஆரம்பமாகுது. அந்த அடிப்படையில உங்களுக்கு நீங்க யார் நான் யாருன்ற மாதிரி ஒரு சிக்கல் வந்துருது.
ஓகே
யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில தேவர் கைது செய்யப்படுறார்.
ஓகே.
ஏன் கைது செய்யப்படுறார் அப்படின்னா மிகப்பெரிய ட்விஸ்ட்டுங்க, சினிமாவையெல்லாம் மிஞ்சுகிற ட்விஸ்ட். இப்ப சினிமாவெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சம்பவம் நடக்கும், அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பெரிய அதிர்ச்சி ஒன்று நடந்திருக்கும், இல்ல ஒரு சம்பவத்துக்கு பின்னாடி ஒரு அதிர்ச்சி நடக்கும். இப்படி எல்லாம் நிறைய ட்விஸ்ட்லாம் வைப்பாங்கல்ல.
ஆமா
கேப்டன் பிரபாகரன் ஒரு படம் பாத்தீங்களா நீங்க?
ஆமா சார்,
மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம், விஜயகாந்தனுடைய படம்.
விஜயகாந்துடைய படம்
அந்த படத்துல ஒரு பாடல் காட்சி ஒன்று வரும், ஆட்டமா தேரோட்டமான ஒரு பாடல் காட்சி வரும்.
தேரோட்டமா.
ஏன்னா தேவர் பத்தி பேசியிருக்கும் போது அந்த சினிமா பத்தி பேசுறேன்ல, இதற்கு ரெண்டுத்துக்கும் ஒரு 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 ஓமைக்காக ஒற்றுமைக்காக ஒரு விஷயம் சொல்றேன்.
ஓகே.
அந்த பாடல் காட்சியில பாத்தீங்கன்னா மன்சூர் அலிகான் தான் அதுல வந்து வில்லனா அவர் வந்து அந்த காட்டுக்குள்ள வந்து ஒரு டான்ஸ்லாம் டான்ஸ்லாம் ஆடிட்டு ஒரு பயங்கரமா ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட இருப்பாரு.
வில்லன், வீரப்பன் மாதிரி
விஜயகாந்த் தலையில ஹெட்லைட் எல்லாம் கட்டிக்கிட்டு அவரை காட்டுக்குள்ள வந்து பிடிக்கிற மாதிரி வந்துட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் விஜயகாந்த் வந்துகிட்டு இருப்பாரு, இன்னொரு பக்கம் ஆட்டம் நடந்துட்டு இருக்கும்.
டான்ஸ்,
இந்த மாதிரி இது இந்த சூழ்நிலையை கற்பனை பண்ணி பார்த்துங்க. இதே மாதிரியான சூழ்நிலை செப்டம்பர் மாசம் ஐம்பத்தி ஏழாம் வருஷம் பதிமூணாம் தேதி சென்னையில இருந்து புறப்பட்டு மதுரை வருகிறார் காமராஜர். அப்ப அவர் வந்து முதல்வர், சிஎம் அங்க வரார்.
சிஎம்.
அதற்கு முன்னாடி அங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, தென் மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல வன்முறை கல்ச்சர் பயங்கர பிரச்சனை போயிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் ஒரே கலவரமா இருந்துகிட்டு கலவர சூழ்நிலை, கலவரத்தை அடக்குவதற்கான வழி தெரியாம திணறிக்கிட்டு இருக்குது காவல்துறை.
முதுகுளத்தூர் கலவரமா சார்?
ஆமா, எல்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க.
Okay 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 okay.
அதுதான் ஆரம்ப புள்ளி. அங்க பரபரப்பா நடந்துகிட்டு இருக்கு. அதை அடக்குவதற்கான வழி தெரியாம திணறிட்டு இருக்கு. அந்த டைம்ல இவர் வந்து சென்னையில இருந்து மதுரைக்கு போறார்.
மதுரைக்கு போயிட்டு இருக்காரு காமராஜர்.
பதிமூணாம் தேதி செப்டம்பர் மாசம் பதிமூணாம் தேதி அங்க போறார். அங்க போன உடனே அங்க வந்து இரவு முழுக்க மீட்டிங் நடக்குது. காவல்துறை meeting, circuit house, Madurai circuit ஹவுஸ்ல கூட்டம் நடக்குது. இவர் தான் தலைமை தாங்குகிறார். அங்க பல போலீஸ் உயரதிகாரிகள் வராங்க. விடிய விடிய கூட்டம் நடக்குது. அதிகாலை நாலரை மணிக்கு புறப்படுற போலீஸ் வாகனங்கள் கீழத்துவல்னு ஒரு கிராமத்துக்குள்ள போகுது.
ஓகே.
அந்த கீழத்துவல் கிராமன்றது அந்த சாயல்குடி அந்த ரூட்ல இருக்கு. கமுதி சாயல்குடி அந்த அந்த ஏரியாக்குள்ள இருக்கிற ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ள இருக்கிற ஒரு கிராமம்.
ராமநாதபுரம் மாவட்டம்.
அது வரைக்கும் இந்த இந்த போலீஸ் அந்த அஞ்சு மணிக்கு அந்த ஊருக்குள்ள போகிற வரை அந்த கிராமத்தின் மீதோ அந்த கிராம மக்கள் மீதோ எந்த விதமான குற்றப்பதிவும் குற்ற பின்னணியும் இருக்கிற மாதிரி இவர்களெல்லாம் இந்த குற்றம் செய்தார்கள்ன்ற ஆவணம் எதுவும் இல்லை.
ஓகே, அங்க கலவரமும் நடக்கல.
கலவரமும் அங்க நடக்கல. அமைதியா இருக்கிற ஒரு கிராமத்துக்குள்ள போலீஸ் படை உள்ள போகுது. அந்த ஊரை ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் விளங்காத கேள்வி, விளங்காத புதிரது.
புதிர்.
அந்த ஊருக்குள்ள போறாங்க. போயிட்டு இறங்க போலீஸ் உள்ள போன உடனே அவங்களுக்கு ஒன்றும் புரியல கிராம மக்களுக்கு. அதிகாலையில போலீஸ் வண்டி வருது. அப்பெல்லாம் பாத்துருக்கீங்களா, இப்ப இருக்கிற மாதிரி போலீஸ் ஹைடெக் வாகனங்கள்லாம் கிடையாது. இந்த சினிமால சொல்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவர் கூண்டு வண்டி சொல்லுவாங்க.
ஜீப்ல தான். ஓகே.
ஜீப் போகும், பின்னாடியே ஒரு கூண்டு வண்டி வரும். அதுல அதிரடிப்படை மாதிரி பல பேர் உள்ள போறாங்க. உள்ள இறங்கி கிராமத்துக்குள்ள இறங்கி ஓடி எல்லா வீடுகள்லயும் போய் ஆண்களை மட்டும் குறிப்பா புடிச்சுன்னு வராங்க. ஆண்களை மட்டும் புடிச்சிட்டு வந்து அங்க உள்ள ஒரு கோயில் முன்னாடி நிப்பாட்டிடுறாங்க. சினிமால தாங்க இந்த மாதிரி காட்சிகள்லாம் பார்க்க முடியும். இது எல்லாத்துக்கும் ஒரு வந்து ரெக்கார்டு இருக்கு, எல்லாத்துக்கும் வந்து பார்த்த சாட்சிகள் இருக்காங்க. அந்த கோயில் சுத்தி வந்து அந்த கோயிலுக்கு எதிராக இருக்கிற எல்லா கோயிலுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா கோயில் வாசல்ல ஒரு ஒரு ஆலமரம் இருக்கும், ஒரு திண்டு இருக்கும். அங்க பஞ்சாயத்து நடத்துறதுக்கான ஒரு வேலை இருக்கும், மீட்டிங் நடத்துற வேலை இருக்கும், அதுக்கான ஒரு காலி இடம் இருக்கும்ல.
ஆமா,
அந்த இடத்துல ஒரு வட்டம் போடுறாங்க. ஒரு வட்டம் சர்க்கிள் போட்டுட்டு அந்த சர்க்கிள்குள்ள அதிகபட்சம் பேர் ஒரு ஐம்பது பேர் நிக்கலாம்னு வச்சுங்களேன். அந்த கோட்டுக்குள்ள அந்த கோட்டுக்குள்ள இந்த பிடிச்சிட்டு வந்த ஆண்களை எல்லாம் நிறுத்துறாங்க.
கோட்டுக்குள்ள. ஆமா,
அந்த வட்டத்தை விட அதிகமா ஆண்கள் இருக்காங்க. எந்த ஆணுடைய கால் கோட்டுக்கு வெளியே இருக்கோ அவனுக்கெல்லாம் லட்டி அடி. சுத்தி சுத்தி காவல்துறை அடி பிரிச்சு எடுக்குது.
எதுக்கு அடிக்கிறாங்கன்னு கூட தெரியாது.
ஏன் அடிக்கிறான் ஏன் பிடிச்சானே தெரியாது சார். பெண்களும் குழந்தைகளும் கதறாங்க பயங்கரமா. அவன் ஒருத்தர் ஒருத்தர் தள்ளு முள்ளி, நான் உள்ள வெளியே இருந்தா அடிக்கிறான், நான் உள்ள வரேன், அப்ப உள்ள இருக்கிறவன் வெளியில போவான். அடிச்சு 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 ஓஞ்சி போய் மயங்கி உளறாங்க பல பேர். இதெல்லாம் அந்த அதிகாலை நேரத்தில் நடந்துட்டு இருக்கு எல்லாமே. இப்ப இருக்கிற தகவல் தொடர்பு விஷயங்கள் ஒண்ணுமே தெரியும், அந்த ஊர்ல என்ன நடக்குதுன்னே தெரியாது. அதுல இருந்து ஒரு அஞ்சு பேரை செலக்ட் பண்ணி அவங்க அஞ்சு பேரை, அவங்க நடக்க முடியாத அஞ்சு பேரையும் தூக்கி கூட்டு போறாங்க. ஒரு ஏரிக்கரை, ஏரிக்கரைக்கு அந்த பக்கமா மறுக்கரையில இறக்கி என்ன நடந்ததுன்னு இங்க யாருக்கும் தெரியாது. மீதி பேரெல்லாம் தூக்கிட்டு போய் ஒரு பள்ளிக்கூடம் அதுக்குள்ள அடைச்சிட்டாங்க சார்.
சார் கர்ணன் படம் பாக்குற மாதிரி இருக்கு சார்.
சார் இதெல்லாம் யதார்த்தமாக ஒரு உண்மை சம்பவத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வலி.
ஓகே
நான் ஏன் இதை அழுத்தமா சொல்றேன்னா, நான் இன்னும் அந்த மக்களுக்கு ஒரே ஒரு சின்ன நயா பைசா கூட இந்த அரசாங்கத்தால் வழங்கப்படலைன்றதுதான் மிகப்பெரிய என்னுடைய ஆதங்கமே. அந்த மக்கள் வந்து ஆதரவு இல்லாம அங்க வந்து கதறாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல.
ஓகே
சரியாக ஒரு பதினோரு மணி இருக்கும், காலை பதினோரு மணி. இது அஞ்சரை மணிக்கு வண்டி உள்ள போச்சு. ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் துப்பாக்கி சத்தம் மட்டும் கேக்குது, ஆறு குண்டு சத்தம் கேக்குது. ஆனால் கூட்டு போனாலும் அஞ்சு பேர் தான், ஆறு குண்டு சத்தம் கேக்குது.
அஞ்சு பேரு.
என்ன நடந்ததுன்னே தெரியல. இங்க கதறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. திரும்பி காவல்துறை வருது. இந்த அடைச்சு அடைக்கப்பட்ட இடத்துல இருந்து ஒரு மூணு நாலு பேரை வா வெளியில வான்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு போயிட்டு கோரைப்பாய் பார்த்திருக்கீங்களா? கிராமங்கள்ல இருக்கும். அந்த கோரைப்பாய் போய் எடுத்துட்டு வாடான்றாங்க. அவங்க தலையில கோரப்பாயை வச்சுட்டு அவங்கள கூட்டு போறாங்க. அவன் எடுத்துட்டு வந்து ஏரிக்கரையில ஏறி இறங்கும் போது பார்த்துட்டான், அஞ்சு பேரும் சடலமாக இருக்கிறார்கள், சுடப்பட்டு செத்து கிடக்குறாங்க. பார்த்து கதறான், ஒன்னும் பண்ண முடியல. அந்த கோரப்பாய் வாங்கிட்டு அவனே உடம்ப தூக்கி போட்டு சுத்துறாங்க. சுத்தி லாரியில போலீஸ் வேன் அந்த லாரியில ஏத்திடுறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்குது சார். இந்த அஞ்சு பேரை கூட்டு போய் ஏரிக்கரையில இறக்குறான் பாருங்க. இறக்குன உடனே நீங்க இப்ப நம்ம வந்து பக்கத்து நாடான இலங்கையில வந்து இனப்படுகொலை நீங்க நம்ம எல்லாம் பார்த்திருப்போம்.
ஆமா ஆமா
கொடூரமான இனப்படுகொலை. ஆடைகளை உருவி வாயை கட்டி கண்ணம் கட்டி என்னெல்லாம் காதெல்லாம் கட்டி பண்ணாங்க இல்லையா? இது எப்ப நடந்தது? இப்ப இப்ப நம்ம சமகாலத்துல பார்த்த விஷயம் இது.
ரெண்டாயிரத்தி ஒன்பது சமகாலத்துல பார்த்த விஷயம் இதெல்லாம்.
அந்த ஐம்பத்தி ஏழுலயே அந்த கொடூரம் அங்க நடத்தப்பட்டுச்சு. அங்க கூட்டு போய அவன் நிக்கவே முடியாதவனை முட்டி போட வச்சு அவன் கண்ணை கட்டி வாயை கட்டி காதை கட்டி கைய பின்னாடி கட்டி. சார், இந்த கொடூரங்களுக்கு இன்று வரை யாருமே ஆமாங்க நாங்க இதை பண்ணது தப்புதான்னு சொல்லல. அந்த பாதிக்கப்பட்டு இறந்து போனவங்களுக்கு ஒரு பைசா கூட கொடுக்காத எல்லாருமே அந்த அரசியல்வாதிகள் அதை பயன்படுத்தி ஆதாயம் அடைந்தார்கள் சார். அவலம், மிகப்பெரிய அவலம். பின்னாடி பிறங்கை கட்டி என்ன தப்பு பண்ணாங்க? என்ன குற்றம் இருந்து அதுக்கு முன்னாடி அந்த அந்த மக்கள் மீது? எதுவுமே இல்லை, ஆவணங்கள் ஒண்ணுமே இல்லை சார். இனிமே நீங்க மேனிபுலேட்டும் பண்ண முடியாது, கிரியேட்டும் பண்ண முடியாது. ஏன்னா நாங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். ஆவணங்கள் அன்னைக்கே இருந்துச்சு, எதுவுமே கிடையாதுன்ட்டு அந்த கிராமத்து பேர்ல. பின்னாடி பரங்கையை கட்டுறான். கூட்டு வரும்போதே தூரத்துல அந்த இடம் இவங்க ஏறி இறங்கும் போது தூரத்துல ஆடு மேய்த்துக்கிட்டு இருந்த ஒரு சிறுவன், சின்ன பையன், அவனுக்கு ஏழு வயசு இந்த சம்பவம் நடக்கும்போது.
ஓகே
அந்த காலகட்டங்களில் இப்ப இருக்கிற மாதிரி பேண்ட் சட்டை போட்டோ ட்ரௌசர் போட்டுட்டு இருந்த பையன்லாம் கிடையாது. அவன் கோவணம் கட்டியிருக்கான்.
அதுதான் அந்த கிராமத்துல உடை அந்த காலகட்டங்கள்ல.
ஆமா.
போலீஸ் ஏதோ எல்லாம் போலீஸ் எல்லாம் இப்ப தெரியாது, யாரோ வராங்க என்னமோ வராங்க, கையில துப்பாக்கியெல்லாம் வச்சுட்டு வந்தோன்னா அவன் பயந்து போய் அங்க அந்த ஏரிக்கரையில ஒரு பெரிய மரம், மரத்துல ஏறி ஒளிஞ்சுக்கிட்டான் சார். ஐ விட்னஸ் அந்த பையன் தான்.
ஓகே.
அவன் ஒளிஞ்சுக்கிட்டான், பாக்குறான், அவனுடைய பார்வையில இந்த அந்த சம்பவங்கள் அனைத்தும் வந்து நடக்குது. அவனுக்கு ஒன்னும் தெரியல, பயம். பிற்பாடு இந்த விஷயம் நடந்துச்சு. அந்த லாரியில ஏத்துறாங்க உடல்களை. ஏத்துன பிறகு அந்த ஆறு குண்டு சொன்ன இல்லைங்களா, ஒருவர் வந்து மயங்கி உளுந்துடுறாரு, முட்டி போட முடியல அவரால.
ஆமா.
மயங்கி உழும்போது ஒரு குண்டு வந்து மிஸ் ஆயிடுது.
ஓகே.
மீண்டும் அவரை தூக்கி நிறுத்தி சுட்டுக் கொள்ளுது இந்த காவல்துறை.
சொல்றாங்க.
அடக்குமுறையுடைய உச்சம்,
பாயிண்ட்ல வச்சு கொண்டிருக்காங்க.
நேருக்கு நேர் படுகொலை. அந்த அஞ்சு பேரை ஏன் சுட்டு கொன்னாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் எந்த ரெக்கார்டும் கிடையாது. அவ்வளவுதான், முடிஞ்சுதா? இதுல பெரிய கொடூரம் என்ன, நீங்க கொன்னுட்டீங்க, அந்த உடல்களையாவது அந்த குடும்பத்தார் கொடுத்தீங்களா? கொடுக்கல சார். என்ன நடந்தது தெரியுமா? அந்த உடல்களை ஏத்திக்கிட்டு அதே போலீஸ் வாகனம் அந்த மக்கள் அடைக்கப்பட்ட அந்த ஸ்கூல் வழியாவே எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போய் பக்கத்து ஊரான ஒரு ஊர்ல கொண்டு போயிட்டு எரிச்சு சாம்பல் ஆக்கிட்டாங்க, புதைக்க கூட இல்ல. நம்ம அத்திர சம்பவத்தை சொல்றோம். அங்க பட்டியலின பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி நாக்க வெட்டி முதுகெலும்பு உடைச்சி குற்றுயிரும் கொலையுருமா போட்டானுங்க. அந்த பொண்ணு செத்த பிறகு பாடியை கூட கொடுக்கல, போலீஸே எடுத்துட்டு போய் தகனம் பண்ணிச்சு நம்ம பார்த்தோம். இப்ப நடந்தது சமகாலத்துல.
சமீபத்துல
சார், அந்த காலத்திலே இங்க நம்ம ஊர்ல நம்ம போலீஸ்காரங்க பண்ணிட்டாங்க சார்.
தமிழ்நாட்டுல நடந்திருக்கு.
அத யார் மீதும் எந்த விசாரணையும் கிடையாது. இதுல என்ன கொடூரம்னா, இதை சம்பவங்களை அரங்கேற்றுவதற்காக வேறு மாநிலத்திலிருந்து ஒரு காவல்துறை அதிகாரியை இங்க வர வைக்கிறாங்க.
எதுக்கு பண்ணாங்கன்னு கூட தெரியாது.
அவர் பேர் ரே. அவர் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட். அப்பெல்லாம் என்கவுண்டர் வார்த்தையே கிடையாது, துப்பாக்கி சூடு தான். இப்ப ஒரு ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஆண்டு காலமா தான் என்கவுண்டர்னு சொல்றோம் நம்ம.
என்கவுண்டர்
இங்க என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் நிறைய சொல்லுவாங்க, என்கவுண்டர் கதைகள்லாம் இங்க நிறைய வருது இப்ப. ஆனா அன்னைக்கு அவர் துப்பாக்கி சூடு, தமிழ்நாட்டில் சுதந்திரம் அடைந்த பிறகு நடத்தப்பட்ட முதல் துப்பாக்கி சூடு சம்பவம் கீழத்தூவல் சம்பவம் தான். அழிக்க முடியாத கரை, ரத்தக்கரை, பாவக்கரை இன்னைக்கு வரைக்கும் கிடையாது சார்.
எது எதுக்கு பண்ணாங்கன்னு கூட இன்னைக்கு வரைக்கும் தெரியாதா சார்?
ஆனால் என்ன விஷயமாக அந்த சம்பவம் அரங்கேற்றப்பட்டது அப்படின்னு பின்னாடி பேச பொருளாக மாறினது என்னன்னா, தேவருடைய செல்வாக்கை குறைப்பதற்காக கலவரங்களில் ஈடுபடுகிற எல்லா கலவரங்களும் அடக்குவதற்காக போலீஸ் யார வேணா சுட்டுக் கொல்லும், நீங்க வந்து சரியில்லைன்னா உங்களை சுட்டு கொன்றுவாங்க, பாத்தியா இது நடந்துச்சு அப்படின்னு இந்த ஒரு பயத்தை உண்டாக்கி அதன் மூலமாக பலரை அடக்குவதற்காக பண்ணாங்க.
ஒரு பயத்தை உண்டாக்கி இருக்காங்க.
இந்த சம்பவத்துக்கு பிறகு ஆறு மாத காலத்திற்கு அந்த ஊர்ல சுத்தி போலீஸ் போட்டாங்க. ஒரு ஆண் உள்ள வர முடியாது, வெளியாட்கள் உள்ள வர முடியாது. ஆண்கள்லாம் எங்க தங்கி இருந்தாங்க தெரியுமா? சுத்தி அந்த கிராமத்தை சுத்தி இருக்கிற கருவேலங்காடு என்கிற காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருந்தாங்க. ஊர்ல வெறும் பெண்களும் குழந்தைகள் மட்டும்தான் இருந்தாங்க. பிற்பாடு அது அப்படியே படிப்படியா படிப்படியாக மறக்கடிக்கப்பட்டது அந்த விஷயம். இதையெல்லாம் சட்டமன்றத்துல பேசு பொருளா மாறணப்பட்ட கூட எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த காலகட்டத்துல தான் தேவர் கைது செய்யப்படுறார்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி தான் இம்மானுவேல் சேகரனுடைய படுகொலை நடக்குது.
இது பல்வேறு நெருக்கடிகளோடு, அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அரசியல் விஷயங்களோடு ஒன்றை ஒன்று தொடர்பு படுத்தி பல சம்பவங்கள் வந்து அன்று அந்த காலகட்டத்தில் அரங்கேற்றம் நடந்தது.
பண்ணாங்க.
இன்னைக்கு வரைக்கும் அது நீர் பூத்த நெருப்பாகத்தான் கனன்றுகிட்டே இருக்கு. நீங்க ஒரு பக்கம் குறிப்பிட்ட சமூகத்தினருக்கும் இவருக்கும் வந்து பய பல்வேறு விஷயத்தை இன்னைக்கும் அதுல வந்து அவங்க குளிர் காஞ்சிக்கிட்டே இருக்காங்க.
ஓகே
நான் இந்த பதிவு பண்ணதுடைய நோக்கம் என்னன்னா, இந்த மறைக்கப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, இப்ப நான் சொன்ன இந்த தகவல் எத்தனை பேருக்கு சார் தெரியும்? ஆனா இது ஒரு சினிமா சொல்ல, நான் இது சினிமா காட்சியே இல்லை நான் சொன்னது, இவ்வளவும் நிஜமா நடந்துச்சு. அந்த கிராமம் இன்னைக்கும் அப்படியே தான் இருக்கு, வளர்ச்சி அடையவே இல்லை. இன்னைக்கும் அந்த கிராமத்துக்குள்ள வந்து நீங்க யாராவது வந்து போகணும்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப சிரமம். ஏன்னா அவர்கள் வந்து யாரையும் நம்ப தயாரா இல்லை. ஆனா ரொம்ப அன்பான மக்கள். நான் அந்த சம்பந்தப்பட்ட கிராமத்துக்கே போனேன். இதுவரை அந்த கிராமத்துல போய் எந்த கேமராவும் போய் படம் பிடிச்சதே இல்லை சார். முதல் முறையாக அந்த கிராமத்துக்குள்ளேயே நான் போய் சம்பவம் நடந்த இடத்திலே போய் அங்க வந்து நினைவாக ஒரு அஞ்சு நடுக்கல்கள் மட்டும் நடப்பட்டிருக்கு.
ஓகே
இன்னைக்கும் அந்த நாள் வந்துச்சுன்னா செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி வந்தது அப்படின்னு சொன்னா அந்த அந்த இடத்துல நினைவேந்தல் நெஞ்சலி அஞ்சலி பண்ணுவாங்க. அந்த இடத்துல போய் நான் வந்து சம்பந்தப்பட்டவருடைய உறவினர்கள், எங்க அண்ணன் தான் செத்து போயிட்டாரு, என் தம்பி தான் செத்து போயிட்டான்னு சொன்ன எல்லாருடைய வாக்கு மூலங்களையும் நான் அதை பார்த்தா சொன்னேன் பாத்தீங்களா, ஒருத்தர் ஏழு வயசு குட்டி பையன், அவர் நான் போய் எடுக்கும்போது அவருக்கு, அவர் ரொம்ப வயது முதிர்ந்தவர், காது சரியா கேட்காது.
ஆமா.
அவரும் இப்ப அவர் இல்ல, இறந்து போயிட்டார். அவருடைய வாக்கு மூலத்தையும் நான் வந்து அவருடைய சாட்சியத்தையுமே நான் பதிவு பண்ணியிருக்கேன் என்னுடைய ஆவணப்படத்துல.
ஓ, ஐ விட்னஸா இருந்தவருடைய இதையுமே ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன்.
ஐ விட்னஸ்னுடைய விஷயத்தையும் நான் பதிவு பண்ணியிருந்தேன். இதுக்கு எல்லாத்துக்கும் அந்த புகழை குறைப்பதற்காக செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு சதி. பட் அந்த சதியை அரசியல் காரணங்கள், கலவரத்தை அடக்குவதற்கான பல்வேறு விஷயம்.
ஓகே சார்.
இன்னைக்கும் என்கவுண்டர் நிறைய நடக்குது.
ஆமா சார்.
பட் என்கவுண்டர்ல காவல்துறை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க, எங்களை தாக்க வந்தாங்க, தற்காப்புக்காக சுட்டோன்னு வாங்க. அங்கேயும் என்ன மேனிப்புலேட் பண்ணாங்க, என்ன விஷயங்கள் ஏற்பாடு செய்யாங்க, நமக்கு இது வரைக்கும் விளங்காது.
ஓகே சார், தேவரை கைது பண்ணிட்டாங்களா
தேவரை கைது பண்ணிட்டாங்க. தேவரை கைது செய்து
இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடப்பதற்கு முன்னாடி?
முன்னாடி கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணிட்டு அந்த அதான் பெரிய எங்க பார்த்தாலும் ஒரே பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
இதை அடக்கணும்னா ஒரே விஷயம் என்ன, இதெல்லாம் செஞ்சா அடக்கிடுவாங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாதங்கள் வந்து சிறையில இருக்காரு.
ஓகே.
அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அந்த வழக்கு நடந்த அந்த காலகட்டங்கள்ல எல்லா நேரங்களிலும் அரசாங்கம் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துக்கும் தேவர் உடன்பட்டு இருக்கார். அவர் அடை அடைச்சு வைத்த அந்த சிறைச்சாலை இன்னைக்கும் வந்து அது பார்க்க ஆவணமாக அதை வச்சிருக்காங்க. ஒரு ஹைட்டே நாலு அடி தான் இருக்கும்.
ஓ,
இருட்டு அறையில தான் அவர் அடைச்சு வச்சிருந்தாங்க. இதன் காரணமாக அவருக்கு வந்து உடல் ரீதியாக கடுமையா பாதிக்கப்பட்டார். சிறைச்சாலையிலிருந்து வெளியில வந்த ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ள அவருக்கான அந்த இறுதி நாட்களை அந்த சூழல் உருவாயிருச்சு. ஏன்னா அதற்கு காரணம் உடல் நல நலிவுற்றுட்டாரு. சிறையில பதினெட்டு மாதங்கள் இருட்டறையில ஒரு மனுஷன் அடைச்சி வச்சா என்ன ஆகும்?
இருட்டறை இல்லையா சார்?
இருட்டறை, விளக்கொலிலாம் கிடையாது.
இதெல்லாம் கேட்பதற்கு அதிர்ச்சியா இருக்கும். இதெல்லாம் அந்த காலகட்டங்களில் நடந்துச்சு. இல்லைன்னு அவர்கள் மறுப்பதற்கான வாய்ப்பில்லை. அது ஆமான்னு எல்லாருக்கும் தெரியும். இதுல நம்ம நம்ம வந்து மிகைப்படுத்தியோ இல்ல யாரையோ ஒருத்தரை தூக்கி பிடிச்சோ ஒருத்தர் இறக்கியோ நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் என்னன்னா அன்னைக்கு ஆட்சியாளர்களுடைய கவனம் என்னவா இருந்துச்சுன்னா, நம்ம செல்வாக்கா இருக்கும், நம்மளுடைய செல்வாக்கை குறைப்பதற்காக பல விஷயங்கள் நடக்குதுன்னு புரிதல் இருந்து செஞ்சாங்களா புரியாம செஞ்சாங்களா நமக்கு தெரியல. நம்ம யாரையுமே இவங்க தான் பண்ணாங்கன்றது எந்த காரணமும் இல்லை. ஆனா அது பிற்பாடு அவர் விடுதலை செய்யப்படுகிறார். அங்கதான் பெரிய விஷயம். இப்ப நீங்க வந்து அவரை என்ன காரணத்துக்காக பிடிச்சிட்டாங்க அப்படின்னா, கொலை குற்றம் சாட்டப்பட்டு தான் அவரை அரெஸ்ட் பண்றாங்க.
ஓகே, பதினெட்டு மாசம் சிறையில வச்சிருக்காங்க.
ஆமா, கொலை குற்றம் சாட்டப்பட்டு தான் அரெஸ்ட் பண்றாங்க. அந்த கொலை குற்றம் சாட்டப்பட்டு அரெஸ்ட் பண்ணப்ப அத அந்த தீர்ப்பு என்னவா வருது அப்படின்னா, இவர் மீது அந்த கொலைக்கான எந்த முகாந்திரமும் இல்லைன்னு அவரை வந்து விடுதலை பண்றாங்க.
ஓ,
இது முழுக்க முழுக்க அரசியல் காழ்ப்புணர்ச்சி ரொம்ப காலமா இருக்கு சார்.
ஒரு பதினெட்டு மாசமா விசாரணை கைதியாவே இருட்டு சிறையில இருக்காரு.
ஆமா, இதெல்லாம் வந்து இன்னைக்கு நடக்கிற அடக்குமுறைகள் ரொம்ப சாதாரணம். இது அப்பவே நடந்துருச்சு நான் சொல்ற விஷயங்கள் எல்லாம். அதனால அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்ல அரசாங்க விஷயங்கள்னாவே அது வந்து ரகசியமா தான் இருக்கும்.
ஓகே, இப்போ வரைக்கும் ரகசியமா தான் இருக்கு.
அது நீங்க கேள்வி எல்லாம் கேட்கவே முடியாது. திடீர்னு இப்ப பிடிக்கிறாங்க பல பேரை, ஏன் பிடிக்கிறாங்கன்னு தெரியாது, வேறு காரணம் இருக்கும், உள்ள போட்டுருவாங்க. விசாரணையை கைதியாவே அவன் பல வருஷங்க இருப்பாங்க. பல பேர் உதாரணம் சொல்லலாம். நம்ம இவங்க சொன்னா அவங்களுக்காக அது நான் பேர் சொல்ல விரும்பல, நீங்க மக்களுக்கு தெரியும், பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள். இன்னைக்கு நம்ம இன்னைக்கு வந்து நாகரிகம் வளர்ந்துருச்சு சார், கையடக்க உலகம். ஊர்ல உலகத்துல என்ன நடந்தாலும் நீங்க பாத்துடலாம், நான் பாத்துடலாம். அப்படி இருக்கும் போதே பல விஷயங்களை பல பேரை சம்பந்தமே இல்லாம பிடிக்கிறாங்க. சில பேருக்கு வானளாவிய அதிகாரம்லாம் இருக்கு, உங்களை கேள்வியே கேட்காம அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போலாம். ஏன்டா உன்னை கூட்டு போனான்னு கூட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இப்ப இருக்கு. இதெல்லாம் அந்த காலத்திலே பண்ணிட்டாங்க.
Okay okay
அதனால எவ்வளவோ அடக்குமுறைகளை தாண்டி தான் பல அரசியல் தலைவர்கள் இன்னைக்கு வரைக்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறாங்க. அதுல இவருக்கு தனி இடம் இருக்கு
ஓகே சார். தேவர் வந்து போட்டி போட்ட எந்த எலெக்ஷன்லுமே தோக்கவே இல்லை. ஒரே நேரத்தில் வந்து சட்டமன்றத்துக்கும் கண்டெஸ்ட் பண்ணுவாரு, நாடாளுமன்றத்துக்கும் கண்டெஸ்ட் பண்ணுவார். ஏதாவது ஒரு இதை ராஜினாமா பண்ணிட்டு எம்பியாவோ எம்எல்ஏவாவோ தொடருவாரு. எப்படி சார் பிரச்சாரத்துக்கே போக மாட்டாரு, நாமினேஷன் கூட அவர் கட்ட மாட்டாரு, வேற யாரோ கட்டிடுவாங்க, பிரச்சாரத்துக்கே போகாம ஜெயிச்சிருவாருன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கான மக்கள் செல்வாக்குக்கு தேவருக்கு இருந்து அந்த காலத்துல அப்படி இருந்துச்சா சார்?
சார். அதுதான் சார் மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் சார். அவரு அவர் இல்ல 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 அவர் வந்து அவருக்காக போக மாட்டார்.
பிரச்சாரத்துக்கே போக மாட்டாருங்கிறாங்க சார்.
பாயிண்ட் என்னன்னா, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு அவர் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவர்களுக்காக நாம என்ன பண்ணணும், யார் வரணும், அவர் கை காட்டுகிற ஆள் ஜெயிப்பாங்க சார்.
ஓ
இவருக்கான செல்வாக்கை நான் சொல் சார், ஒருத்தர் இல்ல இறந்து விட்ட பிறகும் ஆண்டுக்கு ஆண்டு மக்கள் கூட்டம் ஜாஸ்தியா போயிட்டு இருக்கும்போது இருக்கும்போது அந்த செல்வாக்கு இல்லாம இறந்திருக்கும். அதுதான் அவருடைய வெற்றி.
Okay okay
ஏன்னா தனிப்பட்ட செல்வாக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த செல்வாக்கை இன்று வரை அழிக்க முடியல. அவர் இல்லை, இப்ப அவர் இறந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ஓகே,
இன்னைக்கு வரைக்கும் அந்த செல்வாக்கை நான் கைப்பற்றிடலாமா? நீ கை இன்னைக்கு இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் அரசியல் தலைவர்களும் பதவியில் இருக்கிறவங்களும் பதவியில இல்லாம போனவர்களும் ஏன் அந்த நாளுக்கு அங்க போறாங்க?
அங்க போறாங்க.
அந்த மக்களுடைய ஆதரவை பெறணும், அந்த மக்களுடைய நன்மதிப்பை வாங்கணும்ன்ற ஒரே நோக்கம். ஓட்டரசியல் தான், வேற எந்த காரணமும் கிடையாது சார். உள்ளன்போடு அவங்க வந்து செயல்பட்டாங்கன்னா நிச்சயமா அவங்கள வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா உள்ளன்போடு இருக்க வாய்ப்பு இல்லைல்ல, ஓட்டரசியல் தானே. தேவை வரும்போது போவாங்க, இல்லைன்னா மறக்கடிக்கப்படுவாங்க.
புரியுது சார். ரொம்ப நன்றி சார். குறிப்பாக தேவர் பற்றின பல்வேறு சம்பவங்களை ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. குறிப்பாக அந்த கீழத்தூவல் துப்பாக்கிச்சூடு சம்பவம் பத்தி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. யாருக்கும் தெரியாத சம்பவங்கள் ரொம்ப வெளிப்படையாக உங்க ஆவணப்படத்தின் மூலமாக நீங்க எடுத்த அனுபவங்களை ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி கோடங்கி சார்.
வணக்கம்.